rayapuram நீர்மோர் பந்தலில் பறவைகளுக்கு தானியம், நீர் வழங்க ஏற்பாடு செய்த தமிழக வெற்றி கழகத்தினர். தமிழக வெற்றி கழகம் சார்பில் கோடை காலத்தில் மக்களின் தாகம் தீர்க்கும் வகையிலும் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டும் ராயபுரம் சூரியநாராயண தெருவில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றி கழக சென்னை வடக்கு தெற்கு மாவட்ட செயலாளர் கட்பீஸ் கே விஜயராகவன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட இணைச் செயலாளர் பி ஜெகன், பொருளாளர் நவீன், மாவட்ட துணைச் செயலாளர் தினேஷ் ராஜா மற்றும் தமிழக வெற்றி கழக சுற்றுச்சூழல் அணி நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தாகத்தை தணிக்கும் வகையில் குளிர்பானம், மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் போன்றவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் பொதுமக்கள் வீடுகளில் குளிர்ச்சியை ஏற்படுத்த வீட்டின் அருகே மரங்களை வளர்க்க மரக்கன்றுகளையும் வழங்கினார். மேலும் தமிழக வெற்றி கழக சுற்றுச்சூழல் அணி சார்பில் வெயில் காலத்தை பறவைகளில் சமாளிக்கும் வகையில் பறவைகள் நீர் அருந்தும் வகையில் தண்ணீர் பந்தலிலேயே பறவை நீர் ஊட்டி மற்றும் தானிய ஊட்டிகளை வைத்தன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை சுற்றுச்சூழல் அமைப்பைச் சேர்ந்த மெர்சல் எம் மணிகண்டன் செய்திருந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட துணைச் செயலாளர் தினேஷ் ராஜா கூறும்போது, தமிழக வெற்றி கழக தலைவரின் ஆணைக்கிணங்க ராயபுரம் பகுதியில் பொதுமக்களுக்கு வெயிலின் தாகத்தை தணிக்கும் வகையில் தண்ணீர் பந்தலை திறந்துள்ளோம். இதில் தர்பூசணி, வெள்ளரிக்காய், மோர், குளிர்பானம் போன்றவற்றை வழங்குகின்றோம். குறிப்பாக இன்று உலக தண்ணீர் தினமாகும். தண்ணீர் என்பது பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கான அத்தியாவசிய தேவையாகும். அதனால் இன்று தண்ணீர் பந்தல் திறந்த நிலையில் இதனுடன் பறவைகள் நீர் அருந்துவதற்கும் இரை உண்ணுவதற்கு ஏற்ற வகையில் நீர் ஊட்டி மற்றும் தானிய ஊட்டிகளை தமிழக வெற்றி கழக சுற்றுச்சூழல் அணி சார்பில் வைத்துள்ளோம். இதனை கோடை காலம் முடியும் வரை பராமரிப்போம் என தெரிவித்தார்.